Hello friends, hope you are all good. எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கீங்கன்னு நம்புறேன். இன்னைக்கு வீடியோவோட கான்செப்ட் என்னன்னா, ரீசெண்டா இந்த நியூஸை நீங்க செய்தி ஊடகங்கள்ல பார்த்திருப்பீங்க. 1 கோடி ரூபாய் மதிப்புள்ள திமிங்கல வாந்தியை கடத்தியவர் கைது. இது ரீசெண்டா வந்த நியூஸ் மட்டும் இல்ல, 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி அடிக்கடி இந்த நியூஸ் வந்துரும். நாகர்கோயில்ல திமிங்கல வாந்தியை கடத்தும் போது ஒருத்தர் போலீஸ் கிட்ட மாட்டினாரு, சென்னையில மாட்டினாரு, அகமதாபாத்ல மாட்டினாரு. இந்த மாதிரி 6 மாசத்துக்கு ஒரு வாட்டி இந்த நியூஸ் செய்தி ஊடகங்கள்ல வந்துட்டு தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம திமிங்கல வாந்தி ஒரு கிலோ 1 கோடி ரூபாய்க்கு போகும், 1.5 கோடி ரூபாய்க்கு போகும் அப்படின்ற செய்திகளும் தொடர்ந்து வந்துட்டு தான் இருக்கு. எப்படி துபாயில இருந்து தங்கத்தை கடத்திட்டு வரும்போது ஏர்போர்ட்ல சிக்கிற நியூஸ் அடிக்கடி ஊடகங்கள்ல வருதோ, அதே மாதிரி தான் இந்த செய்தியும் செய்தி ஊடகங்கள்ல வந்துட்டு இருக்கு. இப்படி ரீசெண்டா திமிங்கல வாந்தியை பத்தி செய்தி ஊடகங்கள் சோசியல் மீடியால போஸ்ட் போடும் போது ஒரு விஷயத்தை நான் கவனிச்சேன். யூஸ்வலாவே ஒரு செய்தி சோசியல் மீடியால வலம் வரும் போது அதுல மக்களோட கருத்துக்களை நாங்க படிப்போம், கமெண்ட் செக்ஷனை உற்று கவனிப்போம். ஏன்னா அப்பதான் மக்களை பத்தி புரிஞ்சுக்க முடியும், மக்களோட எண்ணங்களை பத்தி புரிஞ்சுக்க முடியும். அப்படி இந்த செய்தியோட கமெண்ட் செக்ஷனை பத்தி படிக்கும் போது என்ன தெரிய வந்ததுன்னா, நிறைய பேர் இந்த கமெண்ட் செக்ஷன் மூலமா அவங்களுக்கு அரசாங்கத்து மேல இருந்த கோவத்தை காட்டினாங்க. நானே ஒரு கமெண்ட்டை படிக்கிறேன் கேளுங்களேன். என்னடா இது நியாயம், கஷ்டப்பட்டு கடல்ல போய் மீன் பிடிச்சு வந்து விற்பனை செய்கிறார், அவருக்கு ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிருக்கு, அதை அவரிடமே ஒப்படைக்காமல் அரசாங்கம் பறிக்க பார்க்கிறது. இதை வேற அவரை பெரிய திருட்டு கேஸ்ல புடிச்ச மாதிரி புடிச்சு வச்சு போஸ்ட் கொடுக்கறாங்க. அவருக்கு கடல்ல போய் ஏதாவது நடந்தால் அரசாங்கம் ஏதாவது உதவி செய்யுமா? செய்யறதுக்கே யோசிக்கும். ஆனால் அவருக்கு அதிர்ஷ்டம் வந்தால் உடனேயே பறித்து கொள்ளும் அரசாங்கம் இப்படின்னு ஒருத்தர் கமெண்ட் போட்டிருக்காரு. இவரோட கமெண்ட்டுக்கு 1300க்கும் மேல லைக்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் இவர் மட்டும் இல்லங்க, இவரை மாதிரியே தொடர்ந்து நிறைய பேர் அந்த செய்திக்கு கீழே கமெண்ட் போட்டிருக்காங்க. யாரு திருட, இது அவருக்கு சேர வேண்டிய சொத்து தானே, ஒரு கிலோ திமிங்கல வாந்தி 1 கோடி ரூபாய்னா அந்த காசு அதை பிடிச்ச மீனவனுக்கு தானே போய் சேரணும் அப்படின்னு தொடர்ந்து நிறைய பேர் கமெண்ட் போட்டிருக்காங்க. எங்களுக்கும் இந்த கமெண்ட் செக்ஷன்லாம் படிக்கும் போது இது சரிதானே, மக்கள் கமெண்ட் செக்ஷன்ல சொல்றதும் சரிதானே, அரசாங்கம் ஏன் இதை பறிமுதல் செய்யணும், அவரை கடத்தல்காரர்னு சொல்லணும், அவரை கைது செய்யணும் அப்படின்னு எங்களுக்கு தோண ஆரம்பிச்சது. சோ நாங்களும் திமிங்கல வாந்தியை பத்தி தேட ஆரம்பிச்சோம். முதல்ல திமிங்கல வாந்திக்கு ஏன் இவ்வளோ பெரிய மார்க்கெட் இருக்கு? நம்ம வாந்தி எடுத்தா எவனும் கிட்ட கூட நெருங்க மாட்டான். ஆனா வேல்ஸ் வாமிட் உலக சந்தையில ஒரு கிலோ 1 கோடி ரூபாய்க்கு மேல போகுது. இந்த வாந்தியை வாங்கி மனுஷங்க என்ன செய்வாங்க? இந்த வாந்தினால மனிதர்களுக்கு என்ன பிரயோஜனம்? வாந்தி மட்டும் இல்ல, இது திமிங்கல கழிவுல இருந்து எடுக்கிறதா சொல்றாங்களே, அதாவது திமிங்கல மலத்துல இருந்து எடுக்கிறதா சொல்றாங்களே, அது எந்த அளவுக்கு உண்மை இப்படின்னு இந்த திமிங்கல வாந்தியை சுத்தி பல கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் விட முக்கியமான கேள்வி எது தெரியுமாங்க? கிட்டத்தட்ட 1000 வருடமா மனிதர்கள் இந்த திமிங்கல வாந்திய பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஆனா இன்னைக்கு வரைக்கும் மனிதர்களால இந்த திமிங்கல வாந்தி எப்படி உருவாகுதுன்னு கண்டுபிடிக்க முடியல. உண்மையை சொல்லணும்னா மனுஷன் உலகத்தை தாண்டி ஸ்பேஸுக்கு போயிட்டான். அடுத்து நிலாவுல வாழலாமா இல்ல மார்ஸ்ல வாழலாமான்னு கனவு கண்டுட்டு இருக்கான். ஸ்பேஸ் டூரிசத்தை பத்தி யோசிச்சுட்டு இருக்கான். நிலால பிளாட் போட்டு விற்க ஆரம்பிச்சிட்டான். நிலால ரியல் எஸ்டேட் ஆரம்பிச்சிட்டான். ஆனா உலகத்திலேயே இருக்க பல மர்மங்களுக்கு அவனால இன்னும் விட கண்டுபிடிக்க முடியல. அதுல ஒண்ணுதான் இந்த திமிங்கல வாந்தி.
உண்மையை சொல்லணும்னா இங்க எல்லா திமிங்கல வாந்திக்கோ இல்ல கழிவுகளுக்கோ எல்லாம் மதிப்பு இல்லைங்க. திமிங்கல வாந்தியில இல்ல கழிவுகள்ல காணப்படுற ambergris அப்படின்ற பொருளுக்கு மட்டும்தான் இங்க மனிதர்கள் மத்தியில உலகத்துல மதிப்பு அதிகம். அண்ட் இந்த ambergris எல்லா திமிங்கலத்தோட வாந்தியிலையும்லாம் காணப்படாது. ஸ்பெர்ம் வேல்ஸோட வாந்தியில மட்டும்தான் காணப்படும். ஸ்பெர்ம் வேல்ஸ்ன்றது ஒரு டப்பா போல தலைப்பகுதியை கொண்ட ஒரு உயிரினம். இந்த வேல் கிட்டத்தட்ட 60 அடி வரைக்கும் வளருமா. 60 அடினா எவ்வளவு தெரியுமாங்க? இந்தியால ரெசிடென்ஷியல் ஏரியால இருக்க வீடுகளோட ஒரு ஃப்ளோரோட ஹைட் 10 அடி அப்படின்னா 6 மாடி கட்டடம் எந்த அளவுக்கு உயரமா இருக்கும், அந்த அளவுக்கு பெருசா வளரக்கூடிய தன்மை கொண்டது இந்த ஸ்பெர்ம் வேல்ஸ். இந்த ஸ்பெர்ம் வேல்ஸோட ஒவ்வொரு பல்லும் 1 கிலோ வெயிட் இருக்குமா. இந்த ஸ்பெர்ம் வேல்ஸோட இருதயம் மட்டும் அப்ராக்சிமேட்டா 120 kg இருக்குமா. இந்த ஸ்பெர்ம் வேல்ஸ் உயிர் வாழ்வதற்காக தினமும் 1000 கிலோ உணவை சாப்பிடுமா, 1 டன் உணவை சாப்பிடுமா. இந்த மிருகங்களுக்கு பிடிச்ச உணவு ஸ்குவிட் தானா. சின்ன சைஸ் ஸ்குவிட்ல இருந்து பெரிய சைஸ் ஸ்குவிட் வரைக்கும் இந்த வகையான திமிங்கலங்கள் சாப்பிடுமா. அண்ட் இந்த ஸ்பெர்ம் வேல்ஸோட உணவு முறையே ரொம்ப மர்மமானதா. ஏன்னா ஸ்பெர்ம் வேல்ஸ் எங்க தெரியுமா அதோட உணவை தேடுமா? கடலோட அடிமட்டத்துல தான் அதோட உணவையே தேடுமா. 650 அடி ஆழத்துல இருந்து கிட்டத்தட்ட 3300 அடி ஆழம் வரைக்கும் ஸ்பெர்ம் வேல்ஸ் கடலுக்கு அடியில போய் உணவை தேடுமா, உணவை சாப்பிடுமா. அப்படின்னா கிட்டத்தட்ட கடலுக்கு அடியில 1 கிலோமீட்டர் வரைக்கும் போய் உணவை தேடுமா இந்த மிருகம். இங்க இருந்து தான் ஸ்பெர்ம் வேல்ஸோட மர்மமான விஷயங்களே ஆரம்பிக்குது. ஏன்னா கடலுக்கு 1 கிலோமீட்டர் அடியில மிகப்பெரிய பிரஷர் இருக்கும். அதையும் தாண்டி ஸ்குவிட் போன்ற சின்ன சின்ன உயிரினங்கள்லாம் மிக வேகமா ஓடும். ஆனா வேல்ஸால அதோட வேகத்துக்கு ஈடு கொடுக்க முடியாது. பட் எப்படி ஸ்பெர்ம் வேல்ஸ் மட்டும் தினமும் 1000 கிலோவுக்கான ஸ்குவிட்ட சாப்பிடுது என்பதுதான் இங்க ஆச்சரியமா இருக்கு. கடலுக்கு 1 கிலோமீட்டர் ஆழத்துல இந்த பெரிய சைஸ் மிருகங்கள்லாம் என்ன செய்யுதுன்னு இன்னும் விஞ்ஞானிகளால கண்டுபிடிக்க முடியல. They just have theories. அவங்க கிட்ட ஃபேக்ட்ஸை விட தியரிஸ் மட்டும்தான் இருக்கு. அதுல ஒரு தியரி என்ன சொல்லுதுன்னா, திமிங்கலத்தோட லிப்ஸ்ல இந்த ஸ்குவிட்ஸை அட்ராக்ட் பண்ற மாதிரியான தன்மை ஏதாவது இருக்கணும். அதனால திமிங்கலம் வெறும் வாயை திறந்து வச்சாலே போதும், தானாவே ஸ்குவிட் எல்லாம் வந்து மாட்டிக்கும். ரெண்டாவது தியரி என்னன்னா, திமிங்கலம் கடலுக்கு அடியில ஒரு மிகப்பெரிய சானிக் வேவை சடனா அனுப்பணும். இந்த சானிக் வேவ் அந்த இடத்துல இருக்க ஸ்குவிட் எல்லாத்தையும் ஸ்டன் ஆக்கிரும், ஒரு செகண்ட் உரைய வச்சிரும். அந்த கேப்ல திமிங்கலம் இந்த ஸ்குவிட் எல்லாத்தையும் சாப்பிட்ரும்னு சொல்றாங்க. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி இதெல்லாம் வெறும் தியரிஸ் மட்டும்தான். சரி, இந்த ஸ்குவிட் எல்லாத்தையும் சாப்பிடுறதுல இந்த மொத்த உணவுமே திமிங்கலத்தோட இன்டெஸ்டைன்ல செரிமானம் ஆகிறது இல்ல. ஏன்னா ஸ்குவிட்ல நிறைய கடினமான பொருட்கள் இருக்கு, ஹார்டான ஓடுகள் இருக்கு. இதை எல்லாத்தையும் திமிங்கலத்தோட குடலால ஜீரணிக்க முடியாது. அதனால திமிங்கலம் என்ன பண்ணுமா, அதனால ஜீரணிக்க முடியாத பொருட்களை சேர்த்து வச்சு வாந்தி எடுத்துருமா. இத திமிங்கலம் 2-3 நாளைக்கு ஒரு வாட்டி செய்யும்னு சொல்றாங்க. இந்த சமயத்துல தான் கடல் தங்கம் எனப்படும் ambergris உருவாகுதுன்னு சொல்றாங்க. அண்ட் ஸ்பெர்ம் வேல்ஸோட எல்லா வாந்தியிலையும் இந்த ambergris கிடைச்சிராது. அண்ட் எல்லா ஸ்பெர்ம் வேல்ஸுமே இந்த ஆம்பர்கிரிஸ வெளியே விட்டுறாது. இந்த ஸ்குவிட்டோட கடினமான பகுதிகள் திமிங்கலத்தோட இன்டெஸ்டைன்ல செரிக்காதுன்னு சொன்னல, அப்போ இந்த ஓடுகள்லாம் திமிங்கலத்தோட இன்டெஸ்டைன் வாலை கீறி இருக்கலாம். அப்போ அந்த இன்டெஸ்டைன் வாலை ப்ரொடெக்ட் பண்றதுக்காக ஒரு திரவம் சுரந்திருக்கலாம். இந்த திரவம் தான் திமிங்கலத்தோட இன்டெஸ்டைனை பாதுகாக்கவும் செய்து இந்த ஓடுகள்னால ஏற்பட்ட காயத்தை குணமாக்கவும் செய்யுது. இந்த திரவம் சில சமயங்கள்ல கொஞ்சம் எக்ஸஸா சுரந்துரும். அப்படி எக்ஸஸா சுரந்த இந்த ambergris திமிங்கலத்தோட வாந்தியோட கலந்து வெளியே வந்திருக்கலாம்னு சொல்றாங்க. அண்ட் ஆப்வியஸா இதுவும் ஒரு தியரி தான். சோ நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ambergris திமிங்கலத்தோட வாந்தியில கிடைக்கும் அண்ட் திமிங்கலத்தோட கழிவுகள்ல கிடைக்கும். அண்ட் ஸ்பெர்ம் வேல்ஸ் இறந்த பிறகு அதோட உடலை மற்ற மீன்கள்லாம் தின்ன பிறகு மிச்சம் மீதியாவும் இது கிடைக்கும். இந்த ambergris எங்கெல்லாம் கிடைச்சிருக்குன்னா China, Japan, Africa, India, Maldives, Brazil, நியூசிலாண்டோட கடலோர பகுதிகளில் இது கிடைச்சிருக்கு. இப்ப நான் சொன்ன நாடுகள்ல இருக்க கடலோர பகுதிகளில் அலைகள் மூலமா இதற்கு முன்னாடி அடிச்சு கொண்டு வரப்பட்டிருக்கான். அண்ட் இந்தியன் ஓஷன்லயும் பசிபிக் ஓஷன்லயும் ambergris இதுக்கு முன்னாடி கிடைச்சிருக்கான். இது முதல்ல பார்க்க கருப்பா வேக்ஸ் போல சாஃப்டா தான் இருக்குமா. அண்ட் கிட்ட போனாலே பயங்கரமா நாருமா. பட் நாளாக நாளாக இந்த ambergris சூரிய ஒளி பட்டு, உப்பு நீரான கடல் நீர் பட்டு, காத்துல இருக்க ஆக்சிஜனோட ரியாக்ட் ஆகி கொஞ்சம் கொஞ்சமா உருமாற ஆரம்பிக்குமா, கெட்டியாக ஆரம்பிக்குமா. அப்ப அந்த ஆம்பர் கிறிஸோட நிறம் கொஞ்சம் கொஞ்சமா மாற ஆரம்பிக்கும். கிரேல இருந்து கோல்டன் எல்லோ நிறம் வரைக்கும் மாறுமா. சில சமயம் சாக் பீஸ் வெள்ளை நிறத்துக்கும் மாறுமா. இப்படி உருமாறின ambergris கொஞ்சம் கொஞ்சமா மைல்டா மணக்க ஆரம்பிக்குமா. அதோட நாற்றத்தை இழந்த இந்த ஆம்பர் கிறிஸ்ல இருந்து மனம் வர ஆரம்பிக்குமா. இந்த ஆம்பர் கிறிஸ்க்கு தான் உலகத்துல மவுஸ் அதிகம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ambergris மனிதன் 1000 வருடங்களுக்கு முன்னாடியில இருந்தே பயன்படுத்த ஆரம்பிச்சுட்டான். மனிதன் இந்த ambergris பெர்ஃபியூம்ஸ்ல பயன்படுத்தியிருக்கான், சிகரெட்ல பயன்படுத்தியிருக்கான், சிகரெட்டை மணமூட்ட பயன்படுத்தியிருக்கான். ஏன் இப்ப கூட ஈஜிப்ட்ல ambergris பிளேவருடைய சிகரெட் கிடைக்குதுன்னு சொல்றாங்க. அண்ட் இந்த ambergris 96% பியூர் ஆல்கஹால்ல போட்டு ஊற வச்சிருவாங்களாம். மொத்த ஆல்கஹால் அளவுல வெறும் 2.5% ஆம்பர் தான் போடுவாங்களாம். கிட்டத்தட்ட 2ல இருந்து 3 வருஷம் வரைக்கும் ஊற வைப்பாங்களாம். அப்ப அந்த மெட்டீரியலுக்கு ஒரு செமையான ஃபிராக்ரன்ஸ் கிடைக்குமா. இந்த மெட்டீரியல் பெர்ஃபியூம்ஸை என்ன பண்ணுனா ரொம்ப நேரம் மனத்தை தக்க வைக்க செய்யும். யூஸ்வலா பெர்ஃபியூம் அடிச்ச உடனே அது காத்துல தன்னோட மனத்தை இழக்க ஆரம்பிக்கும். அதை ரொம்ப நேரம் காத்துல அந்த பெர்ஃபியூமோட மனம் இழக்காம வச்சுக்குமா இந்த ambergris. இது மட்டும் இல்லாம மனிதர்கள் என்னென்ன நம்பிக்கை கொண்டு இருக்காங்கன்னா இந்த ambergris செக்ஷுவல் டிசையரை தூண்டும்னு நம்பியிருக்காங்க. இதுல மெடிசினல் எஃபெக்ட்ஸ் இருக்குன்னு நம்பியிருக்காங்க. தலைவலி, கோல்டு, எபிலெப்சி போன்ற நோய்கள்ல ஆம்பரை பயன்படுத்தியிருக்காங்க. ஈவன் வைன்ல கூட கலந்து ஆம்பரை குடிச்சிருக்காங்க. அண்ட் நிறைய ராஜாக்கள், அந்த காலத்துல வாழ்ந்த ராஜாக்கள் ஆம்பரை தங்களோட உணவுகள்ல ஸ்பைசஸா யூஸ் பண்ணிருக்காங்க. பெரும் செல்வந்தர்களும் ராஜாக்களும் அவங்களோட ரிலீஜியஸ் நிகழ்வுகள்லயும் செரிமோனியல்லையும் உணவு பழக்கங்கள்லயும் இதை பயன்படுத்தினதா சொல்றாங்க. அண்ட் அந்த காலத்துல இருந்தே மனிதர்களுக்கு ambergris எப்படி உருவானதுன்னு தெரியல. சீனர்கள் அவர்களோட கடல்கள்ல இருந்து இதை கண்டெடுத்து இது எப்படி உருவாகி இருக்கும்னு எழுதியிருக்காங்கன்னா, டிராகன்ஸ் கடல் பகுதியில தூங்கும் போது அதனோட எச்சில் மூலமா உருவானதுதான் ambergris நினைச்சிட்டு இருந்திருக்காங்க. இதே ஐரோப்பியர்கள் கடலுக்கடியில பொங்குன வால்கனோவோட எரிமலையோட எரிமலை குழம்போட ஒரு பகுதின்னு இதை நினைச்சிருக்காங்க. ஈவன் 13th செஞ்சுரியில ஃபேமஸ் ட்ரேடரான அண்ட் ரைட்டரான மார்க்கோ போலவே ambergris பத்தி எழுதியிருக்காரு. அவர் என்ன சொல்றாருன்னா, திமிங்கலத்தை வேட்டையாடுறவங்க திமிங்கலத்தோட வயிற்றுல இருந்து இதை எடுத்தாங்க. அண்ட் அப்பவும் அவர் இதை எப்படி குறிப்பிடுறாருன்னா, திமிங்கலம் தான் உணவோட சேர்த்து இந்த ஆம்பர் கிறிஸையும் முழுங்கி இருக்கும்னு நினைக்கிறாரு. ஈவன் மக்கள் ambergris சீ பெட்டுக்கு அடியில கடல் பாசி போல வளரும் ஒரு மஷ்ரூம்னு கூட நினைச்சிருக்காங்க. சரி, அப்புறம் எப்படிப்பா இது திமிங்கலத்தோட வயிற்றுலயே உருவாகுதுன்னு மனிதர்களுக்கு தெரிய வந்ததுன்னு கேட்டீங்கன்னா, மனிதர்கள் காலங்காலமாவே பல நூறு ஆண்டுகளாவே ஸ்பெர்ம் வேல்ஸ வேட்டையாடிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதற்கு முக்கியமான காரணம் என்னன்னா, ஸ்பெர்ம் வேல்ஸோட தலைப்பகுதியை மனிதர்கள் ஓட்ட போடும் போது அவங்களுக்கு பெரும் அளவுக்கான ஒரு திரவம் ஒண்ணு கிடைச்சது. அந்த திரவம் மஞ்சள் நிறத்துல இருக்கும். ஒவ்வொரு ஸ்பெர்ம் வேல்லையும் அந்த திரவம் கிட்டத்தட்ட 2000 லிட்டர் இருக்கும். இந்த திரவத்தை ஹீட் பண்ணா எண்ணெய் போல ஆயிடும். இதே கோல்டான பிளேசஸ்ல வச்சா வெள்ளையா கெட்டி ஆயிடும். இந்த திரவத்து மேல நெருப்பை பயன்படுத்தி இருக்க மனிதன் உடனே இந்த திரவம் தீப்பற்ற ஆரம்பிச்சிருக்கு. அப்பத்துல இருந்து மனிதன் என்ன பண்ண ஆரம்பிச்சானா, ஸ்பெர்ம் வேல்ஸை கொல்ல ஆரம்பிச்சான். அந்த திரவத்தை எண்ணெய் விளக்குகள்ல பயன்படுத்த ஆரம்பிச்சான். அந்த காலகட்டத்துல இந்த திரவம் மத்த எண்ணெய்களை விட ரொம்ப பிரைட்டான ஒளியை கொடுத்துச்சு. அது மட்டும் இல்லாம மற்ற எண்ணெய்கள்ல வர நாற்றம் இந்த திரவத்துல இல்ல. அண்ணா ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த திரவம் கோல்டா இருக்கும் போது கெட்டி ஆயிடும், வெள்ளை நிறத்துல கெட்டி ஆயிடும். அதை வச்சு கேண்டில்ஸை உருவாக்குனா மனிதன் அதையும் விட்டுறான். இந்த திரவம் கெட்டியா வெள்ளையா மாறதுனால இது அந்த திமிங்கலத்தோட விந்தணுக்கள்னு நினைச்சான் மனிதன். அதனால அந்த எண்ணெய்க்கு பேரு ஸ்பெர்ம் ஆயில் ஆர் ஸ்பெர்மாசெட்டிக்னு சொல்லுவாங்க. அந்த திமிங்கலத்தோட அந்த திரவம் இருந்த பகுதியை ஸ்பெர்மாட்டிக் ஆர்கன்னு சொன்னா மனிதன். அந்த திமிங்கலத்துக்கு ஸ்பெர்ம் வேல். எக்ஸாக்டா தமிழ்ல மொழிபெயர்த்தோம்னா விந்து திமிங்கலம் அப்படின்ற பெயரை வச்சான். பட் தமிழ்ல விந்து திமிங்கலம்லாம் அதோட பேர் இல்ல, எண்ணெய் திமிங்கலம் தான் ஸ்பெர்ம் வேல்ஸோட பேரு. பட் உண்மையிலேயே இந்த லிக்விட் இந்த வேல்ஸோட ஸ்பெர்ம்ஸான்னு கேட்டீங்கன்னா அது கிடையாது. ஆக்சுவலா மற்றது மாதிரி தான் இந்த ஸ்பெர்ம் ஆயில பத்தியும் மனுஷனுக்கு தெரியாது, ஜஸ்ட் தியரிஸ் தான் இருக்கு. அதுல ஒரு தியரி என்ன சொல்லுதுன்னா, இந்த ஸ்பெர்ம் ஆயில்ஸ ஒரு வேளை பயான்சிக்காக இந்த மிருகம் பயன்படுத்தலாம். அதாவது திமிங்கலம் கடலுக்கு கீழே போகணும்னாலோ இல்ல மேல வரணும்னாலோ இந்த லிக்விட பயன்படுத்தி இருக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள், இந்த திரவத்துக்கு ஹீட் பண்ணும் போது ஆயில் மாதிரி மாறுற தன்மை இருக்கு. அதாவது தண்ணியை விட டென்சிட்டி கம்மியாகிற தன்மை இருக்கு. இதன் மூலமா ஸ்பெர்ம் வேல்ஸ் என்ன பண்ணுமா, தன்னோட உடல் உஷ்ணத்து மூலமா தேவைப்படுற நேரத்துல இந்த திரவத்தை சூடாக்குமா. அப்ப இந்த ஸ்பெர்ம் ஆயில் எண்ணெயா மாறும், திமிங்கலம் கடலோட மேல்மட்டத்துக்கு வரும். சப்போஸ் திமிங்கலத்துக்கு மறுபடியும் ஆழத்துக்கு போகணும்னா அதோட ப்ளோ ஹோல் மூலமா கடல் நீரை உள்ள எடுத்துக்கும். இந்த கடல் நீர் இந்த ஸ்பெர்ம் ஆயில குளுமைப்படுத்தும். அதன் மூலமா இந்த ஸ்பெர்ம் ஆயில் திக்காக ஆரம்பிக்கும், வெயிட் ஆக ஆரம்பிக்கும். உடனே திமிங்கலமும் கடல்ல மூழ்க ஆரம்பிக்கும். இதுதான் கான்செப்ட். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதுவும் தியரி தான், நம்ம கிட்ட எந்த எவிடன்ஸும் இல்ல. சோ இப்படி இந்த ஸ்பெர்ம் ஆயிலுக்காக திமிங்கலத்தை ஹண்ட் பண்ணும் போது, வேட்டையாடும் போது மனிதனுக்கு திமிங்கலத்தோட வயிற்றுல இந்த ambergris கிடைச்சிருக்கு. அதன் மூலமா தான் மனிதன் அடுத்த தியரிக்கு வந்திருக்கான், இந்த ஆம்பர் கிறிஸ்லாம் திமிங்கலத்தோட வயிற்றுல தான் உருவாகுதுன்னு. சரி, இதெல்லாம் ஓகேப்பா, இந்த ambergris ஏன் இவ்வளவு காஸ்ட்லியா இருக்குன்னு கேட்டீங்கன்னா, இதே மாதிரி மனிதன் மற்ற விலங்குகள்ல இருந்து வர திரவங்களை பயன்படுத்தி பர்ஃபியூம்ஸ் உருவாக்கிட்டு தான் இருக்கான், காலங்காலமா உருவாக்கிட்டு தான் இருக்கான். அதுல முக்கியமான ஒரு மிருகம் சிவெட். ஆனா அதெல்லாம் இவ்வளவு காஸ்ட்லி இல்லையே, அப்ப ஏன் ஆம்பர் மட்டும் இவ்வளவு காஸ்ட்லின்னு கேட்டீங்கன்னா, ஆம்பரை உங்களால கல்டிவேட் பண்ண முடியாது. ஃபார் எக்ஸாம்பிள், உங்களுக்கு நிறைய முட்டை வேணும்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நிறைய கோழியை உருவாக்கி அந்த கோழியை வளர்த்து முட்டைன்ற அனிமல் ப்ராடக்டை ஈல்டு பண்ணிடலாம். பட் திமிங்கலத்தை அப்படி வளர்க்க முடியாது. ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு க்ரோன் அடல்ட் ஸ்பெர்ம் வேலோட சைஸ் 60 அடி. அது தினமும் 1000 கிலோ உணவை சாப்பிடும். ஸோ ஆப்வியஸா மனிதனால ஸ்பெர்ம் வேல்ஸை வளர்க்க முடியாது. ரெண்டாவது விஷயம், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த ambergris எல்லா வேல்ஸ்லயோ இல்ல எல்லா ஸ்பெர்ம் வேல்ஸ்லயும் எல்லாம் கிடைச்சிராது. அப்ராக்சிமேட்டா என்ன சொல்றாங்கன்னா 1% ஆஃப் ஸ்பெர்ம் வேல்ஸ்ல மட்டும்தான் இந்த ஆம்பரே கிடைக்கும்னு சொல்றாங்க. அதாவது ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் பிரகாரம் இப்ப அப்ராக்சிமேட்டா 3.5 லட்சம் ஸ்பெர்ம் வேல்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். 3500 ஸ்பெர்ம் வேல்ஸ்ல இருந்து மட்டும்தான் இந்த ஆம்பரே கிடைக்கும். அப்ப இது எவ்வளவு ரேர்னு பாத்துக்கோங்க. அண்ட் அது மட்டும் இல்லாம அடுத்த பிரச்சனை இந்த ஸ்பெர்ம் வேல்ஸ்க்கு எங்க வர ஆரம்பிச்சதுன்னா 1930-40கள் வரைக்கும் தான் மனிதன் இந்த ஸ்பெர்ம் வேல்ஸோட எண்ணெயை விளக்குகள்ல பயன்படுத்தினான். ஏன்னா அதற்கு பிறகு இதை ரீப்ளேஸ் பண்ற மாதிரியான ரொம்ப சீப்பான கெரோசின் ஆயில் வந்துருச்சு. அதனால ஸ்பெர்ம் ஆயில கெரோசின் ஆயில் ரீப்ளேஸ் பண்ணிருச்சு. சோ கெரோசின் ஆயில் பயன்பாட்டுக்கு வந்த பிறகு மனிதன் எதற்காக ஸ்பெர்ம் வேலை முக்கியமா ஹண்ட் பண்ண ஆரம்பிச்சானா இந்த ஆம்பர் கிரிஸ்காக தான். அண்ட் உலக நாடுகளும் என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா இந்த ஸ்பெர்ம் வேல்ஸ் ரொம்ப கம்மியான அளவுல தான் உலகத்திலேயே அவைலபிளா இருக்கு. ஆனா மனிதன் மிக வேகமா, அதுவும் இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு அப்புறம் அவன் கிட்ட இன்னும் கனரக ஆயுதங்கள்லாம் வந்துருச்சுல, அதனால இந்த பாப்புலேஷனோட மிக வேகமா இந்த ஸ்பெர்ம் வேல்ஸை கொல்ல ஆரம்பிச்சிட்டான்னு உலக நாடுகளுக்கு தெரிய வந்துருச்சு. அதனால ஸ்பெர்ம் வேல்ஸை ஹண்ட் பண்றதும் வேட்டையாடுறதும் அதோட பை ப்ராடக்ட்ஸை பயன்படுத்துறதுக்கும் தடை விதிச்சாங்க உலக நாடுகள். இந்த தடைக்கு இந்தியாவும் விதிவிலக்கு இல்ல. Wild life protection act of 1972 பிரகாரம் இந்தியாவும் ஸ்பெர்ம் வேல்ஸை ப்ரொடெக்டட் ஸ்பீஷிஸா அறிவிச்சாங்க. இந்த ஸ்பெர்ம் வேல்ஸோட பை ப்ராடக்ட்ஸை வச்சிருக்கிறதும் ட்ரேட் பண்றதும் இல்லீகல்னு அறிவிச்சாங்க. அண்ட் இந்த தடைகள் எல்லாமே ஆம்பர் கிரிஸ்கான டிமாண்ட் அதிகரிச்சது. ஏன்னா இந்த தடைகளுக்கு பிறகு ambergris மார்க்கெட்ல ஈஸியா அவைலபிளா இல்ல. அண்ட் அது மட்டும் இல்லாம ஆம்பர் கிரிஸ்காக ஏன் மனிதன் வேல்ஸை ஹண்ட் பண்ணானா நமக்கு இந்தந்த பகுதிகளில் for example India, Maldives, Japan, New Zealand போன்ற கடலோர பகுதிகளில் ஆம்பர் கிடைச்சிருக்கு அப்படின்ற வரலாறு தான் இருக்கே தவிர அந்த இடத்துல மறுபடியும் ஆம்பர் கிடைக்கும்ன்ற உறுதியெல்லாம் கிடையாது. சோ கரை ஓரமா ஆம்பருக்காக மனுஷன் எப்பவுமே காத்துட்டு இருக்க முடியாது. அது எங்க வேணா கரை ஒதுங்கலாம். ரெண்டாவது விஷயம், இண்டஸ்ட்ரியல் ரெவல்யூஷனுக்கு பிறகு கடல்ல நச்சுத்தன்மை அதிகரிக்க ஆரம்பிச்சது. கடல்ல ஃபேக்டரிஸோட கழிவுகளையும் மனித கழிவுகளையும் மனிதன் விட ஆரம்பிச்சான். அப்பத்துல இருந்து இந்த ambergris கடலோர எல்லைகள்ல கிடைக்கிறது அவ்வளவு சுலபமா இல்ல. அதனாலதான் மனிதன் ஆம்பருக்காக ஸ்பெர்ம் வேல்ஸை வேட்டையாட ஆரம்பிச்சான். சரி, இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். சரிப்பா, நீ சொல்றதெல்லாம் ஓகே தான், ambergris அவ்வளவு எளிதா கடலோர எல்லைகள்ல கிடைக்காதுன்னு ஒத்துக்கிறோம். ஆனா ஒருத்தர் கையில ambergris இருந்தா அது அவரு ஸ்பெர்ம் வேல்ஸை வேட்டையாடி தான் எடுத்தாருன்னு அர்த்தமா? அவருக்கு கடல்ல அது பை லக் பை சான்ஸ் கிடைச்சிருக்கலாம்ல, அது அவரு வச்சிருந்தாலோ விற்றாலோ குற்றமான்னு கேட்டீங்கன்னா ஆமா, அது குற்றம் தான். அது இந்தியா மட்டும் இல்ல, உலகத்துல இருக்க பல நாடுகள் அப்படிதான் சொல்றாங்க. அதற்கான காரணமா என்ன சொல்றாங்கன்னா ஸ்பெர்ம் வேல்ஸை கொல்றது மட்டும் இல்ல, ஆம்பர் போன்ற அதோட பை ப்ராடக்ட்ஸையும் நீங்க வச்சிருக்க கூடாது, பொசஸ் பண்ணக்கூடாது, இல்ல ட்ரேட் பண்ணக்கூடாது. அதற்கான காரணம் என்னன்னா நீங்க அந்த ஆம்பரை வெளியே விற்கும் போது அதற்கான சந்தை வெளியே உருவாகும், மார்க்கெட் உருவாகும். நீங்க வேணா கடல்ல இருந்து எடுத்து அதை வித்திருக்கலாம், ஸ்பெர்ம் வேல்ஸை வேட்டையாடாம அதை வித்திருக்கலாம். ஆனா ஒன்ஸ் இந்த சந்தை உருவாயிருச்சுன்னா, ஆம்பருக்கான ஆர் ஸ்பெர்ம் வேல்ஸோட பை ப்ராடக்ட்ஸ்க்கான சந்தை உருவாயிருச்சுன்னா, அந்த சந்தைக்காக மனிதர்கள் இல்லீகலா ஸ்பெர்ம் வேல்ஸை மறுபடியும் வேட்டையாட ஆரம்பிப்பாங்க. அது அரசாங்கங்களுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா ஸ்பெர்ம் வேல்ஸ் ஒரு protected species or protected animal. And அரசாங்கம் இந்த வாந்தியை வச்சு ஆம்பரை வச்சு என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா ஆப்வியஸா அதை விற்க மாட்டாங்கன்னு தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதை வித்தாங்கன்னா அது ஒரு சந்தையை உருவாக்கும். இப்போ உங்களுக்கு ஸ்பெர்ம் வேல்ஸ் பத்தியும் ஸ்பெர்ம் வேல்ஸோட வாந்தியை பத்தியும் ஆம்பரை பத்தியும் அதோட மர்மங்கள் பத்தியும் ஒரு ஐடியா கிடைச்சிருக்கும்னு நாங்க நம்புறோம். எங்களுக்கு ஆக்சுவலா இந்த வீடியோட ஃபர்ஸ்ட்ல சொன்னல ஒரு போஸ்ட், அந்த போஸ்டோட கமெண்ட்ஸை படிச்ச உடனே இதை பத்தி நாங்க தேட ஆரம்பிச்சோம். எங்களுக்கு இந்த ஸ்பெர்ம் வேல்ஸோட தகவல்கள்லாம் பயங்கர சுவாரஸ்யமா இருந்தது, ஆச்சரியமாவும் இருந்தது. சோ அந்த தகவல்களை தொகுத்து உங்ககிட்ட பகிரலாம்னு நினைச்சோம். இந்த தகவல்கள்லாம் உங்களுக்கும் சுவாரஸ்யமா இருந்திருக்கும்னு நான் நம்புறேன். நீங்க இந்த தகவலை பத்தி என்ன நினைக்கிறீங்கன்றத கமெண்ட் செக்ஷன்ல போடுங்க. நான் கண்டிப்பா ஒவ்வொரு கமெண்ட்டையும் படிக்கிறேன். உங்களோட கருத்துக்கள்ல ஏதாவது சுவாரஸ்யமான விஷயம் தென்பட்டாலும் அதையும் ஒரு வீடியோவா உருவாக்க முயற்சி பண்றேன். கூடிய சீக்கிரமே உங்களை வேற ஒரு வீடியோல வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.